அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டெய்லி குக்கிங் சேனலில் உங்களுக்கு பீப் Green Masala தான் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த மசாலா வந்து சிக்கன், மட்டன், ஃபிஷ், நண்டு, எறா இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஹாஃப் கேஜி வந்து பீஃப் எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பீஃபை இந்த சைஸுக்கு கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பீஃப் வாங்கும்போது கொழுப்பு கேட்டு வாங்குங்க, இந்த கிரேவிக்கு நல்லாயிருக்கும். இந்த பேபி பொட்டேட்டோ இருக்கு இல்லையா, இந்த கிரேவியில் நம்ம ஆட் பண்ணலாம். வாங்க மசாலா ரெடி பண்ணலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பில்லை, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா. நான் பச்சை மிளகா ரெண்டு ஆட் பண்ணியிருக்கேன். மூணு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. மூணு வெங்காயம் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மசாலா வந்து சளி ஜுரம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த கிரேவி செஞ்சு சாப்பிடுங்க, உங்களுக்கு சளி வந்து கம்மியாகும். பாருங்கள், இந்த ஃபைன் பேஸ்ட்டாக இதை அரைச்சிக்கோங்க. இதை வந்து நீங்கள் கொர கொரப்பாக அரைக்காதீங்க, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நான் அரைச்சிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி வந்து நீங்களும் அரைச்சிருங்க. ஒரு பேனில் எண்ணெயை ஆட் பண்ணிவிட்டு பீஃப் வந்து அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது கூட வந்து ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பேபி பொட்டேட்டோ இருக்கு இல்லையா, அதுவும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணி சுண்டி வந்துட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா மசாலா, அதுவும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அந்த மிக்சி ஜாரில் தண்ணி நம்ம ஒரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணி நல்லா அதுவும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கிரேவியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து இது குக் பண்ண விட்டுருங்க. நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் நீங்கள் குக் பண்ணிங்கன்னா ஒரு டென் மினிட்ஸில் குக் ஆகிடும். நான் வீடியோக்காக நான் பேனில் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், குக் ஆகிடுச்சு. கிரேவி பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த கிரேவி. இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு இது செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.